கோவில்களில் தெய்வங்களுக்கு பல்வேறு வகையில் அபிஷேகம் ஆராதனை செய்யப்படுது. அப்படி ஒரு சில கோவில்களில் மிகவும் வித்தியாசமாக தெய்வங்களுக்கு மது கொடுக்கப்படுது. இப்படி தெய்வங்களுக்கு மது கொடுக்கும் பழக்கம் பொதுவாக உள்ளூர் மரபுகள்ல இருந்து வருது. பல நாட்டுப்புற கதைகள் சம்பந்தப்பட்ட கோவில்கள் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களால வித்தியாசமான வேண்டுதல் நிறைவேற்றும் வகையில இப்படி தெய்வங்களுக்கு மது கொடுக்கப்படுது. அப்படி தெய்வங்களுக்கு மது கொடுக்கக்கூடிய 7 கோவில்களை பற்றி பார்ப்போம். முதலாவதா காலபைரவர் கோவில். இந்த காலபைரவர் கோவில் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள உஜ்ஜைன் நகரத்தில் அமைந்திருக்கு. இந்த கோவில் சிவபெருமானை வழிபடக்கூடிய கோயில். உஜ்ஜயினில உள்ள இந்த பழமையான கோவில் 6000 ஆண்டுகள் பழமையானது. தாந்திரீக சடங்குகளின் ஒரு பகுதியாக மதிரா என்று அழைக்கப்படக்கூடிய மதுபானத்தை பக்தர்கள் இங்கு கடவுளுக்கு கொடுக்கிறார்கள். இங்கு காலபைரவருக்கு கொடுக்கப்படக்கூடிய மதுபானம் அதன் பிறகு பிரசாதமாக பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இரண்டாவதா காளி மாதா கோயில். புதுடில்லியில் கன்னாட் பிளேஸில் உள்ள காளி மாதா கோவிலுக்கு பக்தர்கள் விஸ்கி மற்றும் தேசி சிரப் என்ற உள்ளூர் மதுபானத்தை கொடுக்கிறார்கள். இங்குள்ள காளி மாதா கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். வார இறுதி நாட்களில் கூட்டம் அலைமோதும். இங்கு வழங்கப்படக்கூடிய மதுபானம் பக்தர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. மூன்றாவதா தாராபி கோவில். மேற்கு வங்காளத்துல பிர்பூம் நகரத்தில் அமைந்துள்ளது தாராபி கோவில். இங்குள்ள சக்தி பீடத்துல கரண் சுதா என்ற ஆல்கஹால் தேவிக்கு வழங்கப்படக்கூடிய மிக முக்கியமான பிரசாதம். நான்காவதா பாட்டியாலா காளி கோவில். 1936ஆம் ஆண்டு பஞ்சாப்ல உள்ள பாட்டியாலாவின் மகாராஜா பூபிந்தர் சிங்கால் கட்டப்பட்ட இந்த கோயிலில் பக்தர்கள் ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி மற்றும் தேங்காய் போன்ற பிற பிரசாதங்களுடன் மதுபானத்தை பிரசாதமா கொடுக்கறாங்க. குறிப்பா பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் பொழுது இந்த காணிக்கையை இந்த கோவில்ல படைக்கிறாங்க. ஐந்தாவதா கபீஸ் பாபா கோவில். இந்த கபீஸ் பாபா கோவில் லக்னோவின் சீதாப்பூர்ல அமைந்துள்ளது. இங்குள்ள துறவியான கபீர் பாபாவுக்கு விஸ்கி பக்தர்களால கொடுக்கப்படுது. 6 பன்வால் மாதா கோவில். இந்த பன்வால் மாதா கோவில் ராஜஸ்தானின் ஜோத்பூர்ல அமைந்துள்ளது. இந்த கோவில் 1380ஆம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள துர்கா தேவியின் வடிவமான பன்வாலுக்கு மதுபானம் கொடுக்கப்படுது. அதே நேரத்தில் இன்னொரு தெய்வமான மா பிராமணிக்கு இனிப்பு வழங்கப்படுது. இங்கு பன்வாலுக்கு கொடுக்கும் சடங்குல ஒரு வெள்ளி கோப்பையில 2 கப் மது கொடுக்கப்படுது. ஏழாவதா பாபா பைரோநாத். இந்த பாபா பைரோநாத் கோவில் மும்பையோட புறநகரான செம்பூர்ல அமைந்திருக்கு. இந்த கோவில் சிவபெருமானின் அவதாரமான பாபா பைரோநாதருக்கு கட்டப்பட்ட கோவில். கார்த்திகை ஏகாதசியில இந்த கோவில்ல பக்தர்கள் விஸ்கி, ரம், ஓட்கா மற்றும் பல மதுபானங்களை கொடுக்கறாங்க. இங்கு கொடுக்கப்படக்கூடிய மதுபானம் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கப்படுது.